அனைவருக்கும் வணக்கம். பூமர் தினேஷ் பார்த்தீங்கன்னா இப்போ இன்டர்வியூ வந்து கொடுத்துட்டே இருக்காரு. அதில் என்ன சொல்றாரு அப்படின்னா, விசித்ரா தான் ஒரு கேம் விளாண்டாங்க, நான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கேம் விளாண்டதை நான் வந்து தடுத்தா விளாண்டேன், நான் வந்து டிஃபென்ஸ் தான் விளாண்டேன் அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் சொல்றாரு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா மணி ரவீனா பற்றி பார்த்தீங்கன்னா இவங்களாம் கல்யாணம் பண்ணி என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா விசித்ரா வந்து சொன்னாங்க. அது வந்து ஒரு தவறு. அது மட்டும் இல்லாமல் என்னுடைய பர்சனை பற்றியெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி விசித்ரா வந்து தவறாக பேசினாங்க அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா இவர் வந்து ப்ரொஜெக்ட் பண்ணிட்டு நான் வந்து தடுத்து தான் விளாண்டேன், அவங்க வந்து பார்த்தீங்கன்னா என்ன வந்து அட்டாக் பண்ணாங்க, நான் தடுத்து தான் விளாண்டேன், நான் வந்து அட்டாக் பண்ணவே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த சக்கீலான்னு சொல்லி ஒரு அம்மா இருப்பாங்களே, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு பையாஸ்ட்டு, ரொம்பவே பார்த்தீங்கன்னா அவங்களெல்லாம் முன்னாடி அவங்க ஏதாவது வீடியோ போட்டால் நான் பார்ப்பேன், இதுக்கு மேலே வந்து சத்தியமாக சக்கீலா எந்த வீடியோ போட்டாலும் சக்கீலா அப்படிங்கிற ஒரு பேர் போட்டு அந்த வீடியோக்குள்ளே நான் போகவே மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இவர் தினேஷ் எப்படி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆணாதிக்க சிந்தனை கொண்ட மனுஷனோ அதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா சக்கீலா வந்து ஒரு பெண் ஆதிக்க சிந்தனை கொண்ட பெண்களுக்கு எதிராகவே செயல்படக்கூடிய ஒரு ஆணு மாதிரி ஒரு சிந்திக்கக்கூடிய ஒரு பெண் சக்கீலா அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா வெட்ட வெளிச்சமாக தெரிஞ்சு போச்சு. அதாவது இந்த மாதிரி விசித்ரா உங்களுடைய பர்சனலை பற்றி பேசுகிறாங்க, நீங்கள் ஏன் தினேஷ் வந்து அவங்கள அப்பயே நீங்கள் கேட்கல? இந்த கொஸ்டின் எப்படிப்பட்ட கொஸ்டின் பாருங்கள். அதாவது விசித்ரா வந்து தினேஷுடைய பர்சனலை பற்றி பேசுனாங்களா, அப்போ வந்து தினேஷ் வந்து நீங்கள் கேட்கல, சொல்லுங்கள் தினேஷ் அப்படின்னு இப்படி கேட்குறாங்க. இது எந்த மாதிரி இருக்குன்னு பாருங்க. அப்போ தினேஷ் வந்து விசித்ரா இன்னும் அட்டாக் பண்ணணும், நீங்கள் சரியாக அட்டாக் பண்ணல அப்படிங்கிற மாதிரி அந்த கொஸ்டின் இருக்கு. அந்த தினேஷ் வந்து அந்த விசித்ரா வந்து எந்த அளவுக்கு அட்டாக் பண்ணி எவ்வளோ தூரம் வந்து பேசினாரு, அது உங்கள் கண்ணுக்கு தெரியலையா மேடம்? ஏன் இப்படி எச்ச மாதிரி நீங்கள் இருக்கீங்க? நல்லா உங்களையெல்லாம் பார்த்துக்கிட்டாங்களா, இப்போ ஒரு இன்ஸ்பிரேஷனாக எடுத்துக்கிட்டு இருந்தோம், ஆனால் நீங்கள் கடைசியில் வந்து இப்படி பேசுகிறீங்களே. அந்த சண்டையப்போ கூட அன்னைக்கு காலையில் விசித்ரா வந்து சொல்லிட்டாங்க, பர்சனை பற்றி பேசிட்டாங்கன்னா நீங்கள் முன்னாடி சீன் பார்த்தீங்களா? அவங்க வாட்டில் உட்காந்து டீ குடிச்சிட்டு இருக்காங்க. வாண்டடாக வந்து இவர் ப்ரோவோக்கிங் பண்ணி ரவீனா விட்டு கூப்பிட்டு இங்கே வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டு அவங்கள டென்ஷன் ஏற்றி அது பேசிக்கிட்டு இருக்க இடத்துல நீங்கள் அங்கே உட்காந்துருந்தா உங்களை அங்கேருந்து இங்கே இருந்தால் நான் கூப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லி அந்த அளவுக்கு அவங்கள வந்து பேச வச்சு அவ்வளோ தூரம் அவங்கள சின்ன சின்ன விஷயத்து கூட குத்தி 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 காமிச்சு அவ்வளோ தூரம் வந்து அவங்கள பண்ண வச்சு அவங்க ஒரு ப்ரெஸ்டேஷனில் அப்படி பேசிட்டாங்க. அதுக்கும் கூட இந்த ஆள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாமே பேசிட்டாரு. அதை விட நாலு மடங்கு பார்த்தீங்கன்னா விசித்ரா பர்சனை பற்றியெல்லாம் வந்து தினேஷ் பேசியிருக்காரு. அதெல்லாம் அவங்க கண்ணுக்குள்ள இதாகாது. விசித்ரா அந்த அவ்வளோ தூரம் டார்ச்சர் தாங்க முடியாமல் நீ எல்லாம் வந்துடாதமா அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா உடனே பர்சனை பற்றி பேசிட்டாங்க அப்படி இப்படி சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த அம்மா எடுத்து கொடுக்குது. எப்படி என்னத்தை சொல்கிறது இந்த சசிகலா, இந்த ச சக்கீலாவெல்லாம் வந்து இனிமேட்டு சக்கீலாங்கிற இது பக்கமே நான் வந்து போக மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி அதுக்கு ஒரு வேஸ்ட்டு ஒன்றா நம்பர் ஒரு இது ஷோவே பார்க்காம வாண்டான விசித்ரா மேலே தப்பு இருக்குது, நீ வந்து விசித்ரா பண்ண தப்பு அப்படிங்கிற மாதிரி இவங்க வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அவங்க வந்து அவங்க லைஃப்பில் நடந்த விஷயத்த சொல்கிறாங்கல்ல. ஃபஸ்ட்டு பேசுனது யார்? பர்சனல் லைஃப் பற்றி ஃபஸ்ட்டு பேசுனது யார்? ஆ இதே மாதிரி தினேஷ் வந்து இப்போ சொல்கிறாரு, இந்த மாதிரி விசித்ரா வந்து இந்த கேமில் அந்த நூறு நாளில் பார்த்த வச்சு தான் நான் பேசினேன், வீட்டுக்குள்ளே பார்த்த வச்சு தான் பேசினேன், பர்சனல் லைஃப் பற்றி நான் பேசவே கிடையாது அப்படிங்கிறாரு. ஆனால் அப்படியா? ஏன் விசித்ரா வந்து தனக்கு நடந்த விஷயத்தை சொல்லும் போது கண்டென்ட்டுக்காக வெளியே நாலு பேர் நம்மளை பற்றி பேசணும் அப்படிங்கிறனால ஃபஸ்ட்டு வாரம் வந்து இந்த மாதிரி ஸ்கூலு ப படிப்பு விஷயத்தை வச்சு பேச வச்சாங்க. அடுத்த வாரம் ஒன்று, இந்த வாரம் வந்து பார்த்தீங்கன்னா இதுன்னு சொல்லி அவங்க கண்டென்ட் கொடுக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க பர்சனல் லைஃப் லைஃப்பில் நடந்த ஒரு விஷயத்துக்கு பேசியிருக்காரு. அவர் பேசுகிறாரு தினேஷ். அந்த ஆள் வந்து நீங்கள் என்ன சொல்கிறீங்க கண்டிக்கல, ஏன் அந்த கொஸ்டினே உங்க கேட்கலையா, அதெல்லாம் உங்கள் காதுக்கு வரவே இல்லையா, நீங்கள் அந்த ஷோவே பார்க்கறது இல்லையா, அப்போ தினேஷ்க்கு வந்து செம்பு தூக்கணுங்கிற எண்ணத்தோடு வந்து நீங்கள் இது பண்ணுறீங்களா? ஆ தினேஷை திட்டி திட்டி நம்மளுக்கு அழுத்து போச்சுங்க. அதை எப்பயுமே அவருக்கு வந்து ஒரே சின்னதான், சரியா நான் வந்து கரெக்டாக இருக்கேன், நான் தப்பு பண்ணவே இல்லை, எல்லா தப்பும் பண்ண வந்து விசித்ரா தான் விசித்ரா தான் ஒரு கேம் விளாண்டாங்க, நான் வந்து தடுத்தா விளாண்டேன் அப்படிங்கிற மாதிரி இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே போயிட்டே இருப்பான். சரி, இன்டர்வியூ எடுக்கிறவங்க ஒரு ஏதாவது ஒரு கொஸ்டினாவது நேர்மையா கேட்கல. இதில் என்னன்னா பர்சனல் அட்டாக் சக்கில கேட்குற கொஸ்டின் சப்பா. இதில் விசித்ரா வந்து அடுத்தடுத்து இன்டர்வியூ வந்து அவங்க கொடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன். நான் என்ன சொல்கிறேன், விசித்ரா வந்து அடுத்து நீங்கள் வந்து இன்டர்வியூ கொடுக்குறது கொடுக்காத விசித்ரா அம்மாவோட தனிப்பட்ட விஷயம். அப்படி நீங்கள் இன்டர்வியூ கொடுத்தீங்கன்னா இந்த சக்கீலாட்டை ஃபஸ்ட்டு மெயினாக கொடுங்க. கொடுத்து வந்து சக்கீலாட்ட இந்த கொஸ்டினை நீங்கள் டேரெக்டாக கேளுங்க. அவர் என் விஷயத்தை என் பர்சனல் லைஃப் பற்றி அவர் இழுத்தாரு, உனக்கு தெரியுமா தெரியாதா, என்னை வந்து பின்னாடி உட்காந்து அவ்வளோ தூரம் ப்ரோவோக்கிங் பண்ணார், உனக்கு தெரியுமா தெரியாதா, ஆ எதுக்கு எடுத்தாலும் எதுக்கு எடுத்தாலும் சின்ன விஷயம் எதுக்கு எடுத்தாலும் விசித்ரா விசித்ரா விசித்ரா. அன்னைக்கு பிக் ஸ்மால் பாஸ் அந்த கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பேசினப்ப அந்த டக்குனு ஸ்மால் பாஸ் வீட்டுக்கு போகிறதுக்கு தினேஷ் எந்த அளவுக்கு ப்ரோவோக்கிங் பண்ணார் எல்லாத்தையும். இந்த மாதிரி மூணு பேர் தான் மேடம் இருக்காங்க, நீங்கள் போனால் நல்லா எங்களுக்கு வந்து சாப்பாடு கிடைக்கும் அப்படி இப்படி சொல்லி பார்த்தீங்கன்னா ஸ்மால் பாஸ் வீட்டுக்கு போக மாட்டேன்னு சொன்னவங்கள வாண்டடாக வந்து பார்த்தீங்கன்னா ரவீனா மணி அதுக்கப்புறம் இவங்க மூணு பேர் போங்க விசித்ரா போங்கன்னு சொல்லி அவர் அந்த அளவுக்கு போட்டு அவங்கள வந்து ப்ரெஷர் போட்டு வந்து ஸ்மால் பாஸ் வீட்டுக்கு வந்து அனுப்பிச்சு அவர் வந்து ப்ரெஷர் போட்டு விசித்ரா வந்து வே ஏதாவது ஒன்று பண்ணணும் பண்ணணும்னு சொல்லி அந்த ஆள் வந்து நைட்டு பூரா உட்காந்து பேசி இந்த மாதிரி அவங்கள டார்ச்சர் பண்ணணும் டார்ச்சர் பண்ணணும் பேசி அதுக்கேற்ற மாதிரியே வந்து அடுத்த அடுத்த நாள் ஸ்மால் பாஸ் வீட்டுக்கு போட்டு அவங்கள வந்து செய்கிற வேலையெல்லாம் குறை சொல்லி குறை சொல்லி குறை சொல்லி அவங்கள வந்து அந்த அளவுக்கு கொடுமைப்படுத்தி அவங்க வந்து சர்க்கரை வந்து எப்படி அது எப்படிப்பட்ட ஒரு வார்த்தை பாருங்கள். அந்த கேமராவில் மட்டும் அவங்களுக்கு இல்லைன்னா இன்றைக்கி வந்து சக்கரை திருடின்னு ஒரு பட்டத்தை கொடுத்து அவங்க சுகரில் வயிற்றுக்குள்ளே தான் இருக்குது அந்த டஸ்ட்பின்னு சொல்லி, சரி பர்சனல் அட்டாக் அப்படின்னு சொன்னால் அவங்க வயிற்றுக்குள்ளே சுகர் இருக்குது அப்படிங்கிறது பர்சனல் அட்டாக் கிடையாதா மேடம்? ம் பர்சனல் அட்டாக் கிடையாதா? வயிற்றுக்குள்ளே சுகர் இருக்குது, தின்னுட்டு படுத்துருக்குது, முட்டையை தின்னுட்டு படுத்துருக்குது, அது பர்சனல் அட்டாக் கிடையாதா? அது ஒருத்தவங்கள பர்சனலாக பேசுறது கிடையாதா? பர்சனல் லைஃப் பற்றி பேசினா மட்டும் தான் பர்சனலாக? அவங்களுக்கு வந்து கல்யாணம் ஆயிருக்கு, கல்யாணம் பிரிஞ்சிருச்சுன்னு பேசினா தான் பர்சனலாக? அப்படி கிடையாதே. அவங்க பர்சனல் வந்து எவ்வளோ தூரம் வந்து எடுத்து பேசியிருக்கா, அவர் பர்சனலாக அவ்வளோ தூரம் அட்டாக் பண்ணுறாங்க, அட்டாக் பண்ணுறாப்புல சும்மா சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட அப்படியே டக்கு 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 டக்குன்னு எடுத்தெறிஞ்சு அந்த அளவுக்கு அந்த ஃப்ரஸ்ட்ரேஷனில் தான் அவங்க வந்து பேசிட்டாங்க. அப்போ அதுக்கு வந்து நீ நீ இப்படி பேசிட்டீங்களே, அவங்க இப்படி பேசிட்டாங்களே, அது ஒரு இது அப்படி பேச கிடையாது இந்த சகீலா. அந்த ஆள் வந்து அதுக்கு அப்படியே வந்து இந்த தினேஷ் வந்து தான் உத்தமே அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கேன். அதான் ரச்சிதா வந்து அதான் கேட்குறேன், ரச்சிதா என்னாச்சு அப்படிங்கும்போது ஒய்ஃப் என்னாச்சுன்னா அவ்வளோதான், அந்த வண்டி ஒரு இடத்துல வந்து பிரேக் டவுன் ஆச்சு, அது வந்து நான் முன்னாடி போகலான்னு பார்த்தேன், அது என்னன்னா பின்னாடி போகுது அப்படின்னு சொல்லி. ஆமாம், இவரை மாதிரி ஒரு டார்ச்சர் பேர்வழி ஒரு பிக் பாஸ் ஷோவில் ஒரு பெண்ணை வந்து டார்ச்சர் பண்ணி டார்ச்சர் பண்ணி அடி அடின்னு அடித்து அவங்கள நோகடிச்சு அவங்கள அவ்வளோ தூரம் பேச வச்சு மணி ரவீனாவை வாண்ட ரவீனா வந்து அன்னைக்கு சண்டையே போட்டிருக்காரு, வாண்டடாக போட வச்சாரு. அவங்க உக்காந்துருக்காங்க போய் கூப்பிடுன்ட்டு.
சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட சண்டை இழுத்தாரு, உரண்டை இழுத்துக்கிட்டு இருந்தார், டார்ச்சர் பண்ணுன்னு சொல்லி அவ்வளோ தூரம் பண்ணார் தினேஷ். அதெல்லாம் உங்க கண்ணுக்கு தெரியாதா? எப்பா பூமர் தினேஷ் வந்து பார்த்தீங்கன்னா தான் தப்பே செய்யலை, அவங்க வந்து ஒரு கேம் விளாடுவாங்க, என்னை வந்து அட்டாக் பண்ணுவாங்க, நான் வந்து டிஃபென்ஸ் தான் விளாடுவேன். எப்படி இதை வந்து க இதை வந்து எப்படின்னா வெளியே வந்து இந்த ரிவ்யூவர் இருக்காங்க பார்த்தீங்களா, ஃபோன் பண்ணி இப்படி நீங்கள் பேசணும் இப்படி நீங்கள் பேசணும்னு சொல்லிடுங்க, நீங்கள் வந்து டிஃபென்ஸ் தான் விளாண்டிங்க, அது மாதிரி இந்த வீட்டுக்கு நடந்ததை மட்டும் வச்சு தான் விசித்ரா வந்து பேசுனீங்க, விசித்ரா பர்சனலை பற்றிலாம் நீங்கள் பேசலை, ஆனால் உங்கள் பர்சனலை பற்றி விசித்ரா பேசுகிறாங்க, அப்படியே விட்டு இன்டர்வியூ கொடுங்க. அதனால தான் அந்த ஆள் உட்காந்து இப்போ தைரியமாக வந்து இன்டர்வியூ கொடுக்குறேன். பர்சனலை பற்றி பேசலையா, பர்சனலாக வந்து அவங்க முட்டையை திருடிட்டாங்க, அவங்க முட்டையை தின்னுட்டு வந்து இது பண்ணிட்டாங்க, சர்க்கரையை வந்து திருடிட்டாங்க, அப்புறம் கண்டென்ட் விஷயம் அடித்து துரத்திடுவேன், டார்ச்சர் பண்ணுவேன், நீ இந்த வீட்டில் இருக்கிறதுக்கே தகுதி இல்லை. இன்னும் கமல் சார் ஏதாவது கேட்டாருன்னா நெகட்டிவாக வந்துச்சுன்னா விசித்ரா, எதுக்கு எடுத்தாலும் விசித்ரா. நீங்கள் யார் இந்த வீட்டில் வந்து க ஒஸ்ட் பிளேயர் விசித்ரா, யார் இந்த வீட்டில் வந்து ஒரு வெளியேற போகிற எல்லாத்துக்கும் எல்லாத்துக்குமே விசித்ரா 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 எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா டார்கெட் பண்ணி அட்டாக் பண்ணி அந்த அளவுக்கு வந்து பிளான் போட்டு இந்த ப பணத்தை எடுத்துகிட்டு இவங்க வந்து போயிடணும், பணத்தை எடுத்துகிட்டு போயிடணும். பணத்தை அந்த நீங்கள் வந்து அந்த பா இது பணப்பெட்டி வைக்கும்போது எவ்வளோ டார்ச்சர், பணப்பெட்டி வைக்கிற அன்னைக்கு மட்டுமே அந்த ஒரு வாரம் மட்டுமே எடுத்து பாருங்களேன், அவ்வளோ டார்ச்சர் பண்ணி அவங்க துரத்தணும் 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 துரத்தணும்னு சொல்லி எவ்வளோ தூரம் பேசிட்டு இன்றைக்கி வந்து நான் அட்டாக்கே பண்ணல, டிஃபென்ஸ் தான் பண்ணேன் அப்படிங்கிறது சும்மா. மேடம் இவங்களுக்கு வழி விடுங்க மேடம், இளைய தலைமுறைக்கு வழி விடுங்க மேடம், நீங்கள் பெட்டி எடுத்துகிட்டு போங்க மேடம், எதுக்குங்க சொல்கிறாரு, எதுக்குங்க அவ்வளோ தூரம் டார்ச்சர் பண்ணி அவங்கள வந்து எடுத்துகிட்டு போகன்னு எல்லாமே பண்ணது இந்த தினேஷா. அன்னைக்கு வந்துட்டு நான் தப்பே பண்ணல, எல்லா தப்பு பண்ணது அவங்க தான், பர்சனை பற்றி பேசிட்டாங்க அப்படின்னா நீ பே நீ அவ்வளோ ட்ரிகர் பண்ணியிருக்க, அதனால் பேசியிருக்காங்க. அதை வந்து இந்த சக்கியலா பேசுமானா பேசா. தினேஷ் நீங்கள் எதுக்கு அவங்கள கேட்கல, எதுக்கு கேட்கல, உங்கள் பர்சனை பற்றி பேசும்போது நீங்கள் எதுக்கு கேட்கலன்னு கேட்குது. என்னத்தான் சொல்கிறது மக்களே, இது பற்றி உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.